ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் உங்கள் வாழ்க்கையை அப்கிரேடு செய்ய ஒரு சீக்ரெட் கோட் இருக்கிறது என்று சொன்னால் நம்புவீர்களா? தொன்னூற்று ஒன்பது சதவீதம் பேர் மிஸ் பண்ணும் ஒரு கோல்டன் ஹவர் அது. அந்த நேரத்தில் உங்கள் எல்லா துவாக்களும் ஏற்றுக்கொள்ளப்படும், பாவங்கள் அழிக்கப்படும். உங்கள் வாழ்க்கையை என்றென்றைக்குமாக மாற்றும் அந்த ரகசியத்தை இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு காட்டப் போகிறேன். வெள்ளிக்கிழமை என்பது ஒரு சாதாரண நாள் கிடையாது. இது அல்லாஹ் நமக்கு கொடுத்த ஒரு வாராந்திர ரீசெட் பட்டன். இந்த நாளில்தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் படைக்கப்பட்டார். இதே நாளில்தான் அவர் சொர்க்கத்துக்குள் நுழைந்தார். இதில் அல்லாஹ்வின் பரக்கத் நிரம்பி வழிகின்றன. ஆனால் இங்கேதான் ஒரு அதிர்ச்சி. இந்த வாராந்திர சூப்பர் பவரை நீங்கள் சரியாக பயன்படுத்துகிறீர்களா? வாங்க பார்க்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள், வெள்ளிக்கிழமையில் ஒரு குறிப்பிட்ட நேரம் உள்ளது. அந்த நேரத்தில் ஒரு முஸ்லிம் நன்மையான துஆவை கேட்டால் அல்லாஹ் அதை ஏற்றுக்கொள்வார். இமாம் உரை நிகழ்த்தும்போது நூறு சதவீதம் கவனத்துடன் கைகளை உயர்த்தி துஆ கேளுங்கள். ஜும்ஆ தொழுகை முடிந்ததும் இரண்டு ரகத் சுன்னத் தொழுதுவிட்டு மீண்டும் துஆ கேளுங்கள். இது உங்களுக்கு கிடைக்கும் ஒரு டபுள் சான்ஸ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், யார் என் மீது ஒருமுறை சலவாத் சொல்கிறாரோ அல்லாஹ் அவனுக்கு பத்து நன்மைகள் எழுதுகிறார். வெள்ளிக்கிழமையில் நாம் இதை அடுத்த லெவலுக்கு கொண்டு செல்லப் போகிறோம். இதை நாம் எண்பது முறை செய்யப் போகிறோம். கணக்கு போட்டு பாருங்கள். எண்பது சலவாத் எக்ஸ் பத்து நன்மைகள், ஷச் எட்டு நூறு நன்மைகள் ஒரே நாளில். இதை ஒவ்வொரு வாரமும் செய்தால் வருடத்திற்கு நாற்பத்து ஒன்றாயிரத்து அறுநூறு நன்மைகளுக்கு மேல். இது வெறும் பாயிண்ட்ஸ் இல்லை. இது பாவங்களை அழிக்கும், உங்கள் தகுதியை உயர்த்தும், உங்கள் செல்வத்தை பெருக்கும். اللهم اجعل هذا اليوم بركة وخيرا لي ولأهلي. அல்லாஹ்வே, இன்றைய நாளை எனக்கும் என் குடும்பத்திற்கும் பரக்கத் மற்றும் நன்மையாக ஆக்கிவிடுவாயாக. இது ஒரு சிம்பிளான துஆவாக தோன்றலாம். ஆனால் இதில் பரக்கத் என்ற வார்த்தை இருக்கிறது. பரக்கத் என்றால் சாதாரண நன்மை அல்ல, அது பெருகிக் கொண்டே இருக்கும் இறை அருள். உங்கள் நேரத்தில் பரக்கத் இருந்தால் குறைந்த நேரத்தில் அதிக வேலைகளை முடிப்பீர்கள். உங்கள் பணத்தில் பரக்கத்திருந்தால் சிறிய வருமானமும் பெரிய தேவைகளை பூர்த்தி செய்யும். உங்கள் குடும்பத்தில் பரக்கத்திருந்தால் அங்கே அமைதியும் மகிழ்ச்சியும் நிலைத்திருக்கும். இந்த ஒரு துஆ உங்கள் அன்றைய நாளின் ஒவ்வொரு செயலையும் ஒவ்வொரு நொடியையும் ஒரு வெற்றிகரமானதாக, நன்மையானதாக மாற்றிவிடும் ஒரு மாஸ்டர் கீ. இந்த வெள்ளிக்கிழமை ஃபஜ்ர் தொழுகைக்குப் பிறகு உங்கள் நாளைத் தொடங்குவதற்கு முன் முழு நம்பிக்கையுடன் இந்த துஆவை ஓதுங்கள். உங்கள் நாளின் ஒவ்வொரு நிகழ்விலும் இதன் தாக்கத்தை உணர்வீர்கள். இதை உங்கள் அன்றாட வழக்கமாக்குங்கள். காலையில் கண் விழித்ததும் கேட்கும் முதல் துஆவாக இதை மாற்றுங்கள். உங்கள் வாழ்க்கை ஒரு புதிய வெளிச்சத்தை பெறுவதை நீங்களே காண்பீர்கள்.
வாழ்க்கையில ரொம்பவே இக்கட்டான ஒரு சூழ்நிலையில மாட்டிட்டு இருக்கீங்களா? என்ன பண்றது, யார்கிட்ட உதவி கேட்கிறதுன்னு தெரியாம கை கால் ஓடாம தவிச்சு நிக்கிறீங்களா? இப்போ இந்த நிமிஷம் உங்களுக்கு ஒரு உடனடி தீர்வு தேவையா? கொஞ்சமும் எதிர்பார்க்காத ஒரு சோதனை வந்து உங்களை நிலை குலைய வச்சிடுச்சா? கவலைப்படாதீங்க. அல்லாஹ்வின் கருணை எவ்வளவு பெரியதுன்னா, இந்த மாதிரி கஷ்டமான அவசரமான நேரங்கள்ல நாம என்ன செய்யணும்னு கூட அவனே நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கத்துக் கொடுத்த ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு துஆ இருக்கு. அதை ஓதின அடுத்த நொடியே உங்க கஷ்டங்கள் விலகி அல்லாஹ்வின் உதவி வர்றதை நீங்களே கண்கூடா உணர்வீங்க. நம்ம வாழ்க்கையினாலே இன்பமும் துன்பமும் கலந்துதான் இருக்கும். ஆனா சில நேரங்கள்ல துன்பங்கள் நம்மள சோதிக்கிறதுக்காக திடீர்னு வரும். அது ஒரு மோசமான நோய் பத்தின செய்தியா இருக்கலாம். திடீர்னு வர்ற ஒரு பெரிய பண நெருக்கடியா இருக்கலாம். ஏன் நம்மள சுத்தி என்னதான் நடக்குதுன்னு புரியாத ஒரு மன அழுத்தமா இருக்கலாம். இல்ல நம்மள ஒரு பெரிய ஆபத்துல சிக்க வைக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையா இருக்கலாம். அந்த சில நிமிடங்கள் ஒரு யுகம் மாதிரி தெரியும். இதயம் படபடன்னு அடிச்சுக்கும். மூளைக்கு என்ன யோசிக்கிறதுன்னே தெரியாது. இந்த கஷ்டத்துல இருந்து எப்படி வெளியே வர்றதுன்னே புரியாது. இந்த நேரத்துல நமக்கு தேவைப்படுறது உடனடியான சக்தி வாய்ந்த ஒரு உதவி. அந்த உதவி இந்த முழு உலகத்தையும் படைச்சு பார்த்துக்கிற அந்த ஒரே இறைவனான அல்லாஹ் கிட்ட இருந்து கிடைச்சா எப்படி இருக்கும்? நிச்சயமா அல்லாஹ் நம்மள ஒருபோதும் கைவிட மாட்டான். ஒவ்வொரு பிரச்சனைக்கும் ஒரு தீர்வை அவன் வச்சிருக்கான். நம்மளோட கஷ்டமான நேரங்கள்ல அவன்கிட்ட எப்படி உதவி கேட்கணும்னு ரொம்ப எளிமையான ஆனா மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு பிரார்த்தனையை நமக்கு கத்துக் கொடுத்திருக்கிறான். இது வெறும் வார்த்தைகள் கிடையாது. இது இருட்டிலிருந்து வெளிச்சத்துக்கும், கஷ்டத்திலிருந்து நிம்மதிக்கும், தோல்வியிலிருந்து வெற்றிக்கும் நம்மள கூட்டிட்டு போகப் போற ஒரு சாவி. அந்த சக்தி வாய்ந்த துஆ யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் நபி செய்த பிரார்த்தனை தான். அவங்க ஒரு பெரிய மீனோட வயித்துல மூணு இருள்களுக்குள்ள மாட்டிக்கிட்டாங்க. ஒன்னு மீன் வயிற்றோட இருள், ரெண்டாவது கடலோட ஆழத்து இருள், மூணாவது ராத்திரியோட இருள். தப்பிக்கிறதுக்கு எந்த வழியுமே இல்லைன்னு தெரிஞ்ச அந்த நொடியில அவங்க அல்லாஹ் கிட்ட இந்த வார்த்தைகளைச் சொல்லி உதவி கேட்டாங்க. லா இலஹ இல்ல அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். துஆவின் பொருள்: உன்னைத் தவிர வணக்கத்திற்குரிய நாயன் யாரும் இல்லை. நீ மிகவும் தூய்மையானவன். நிச்சயமாக நான் அநியாயக்காரர்களில் ஒருவனாகிவிட்டேன். இந்த துஆவை எப்போ ஓதணும்? உங்களுக்கு எப்போதெல்லாம் அவசர உதவி தேவையோ, எப்போ ஒரு துன்பம் உங்க மேல இறங்குதோ, உடனே முழு நம்பிக்கையோட இந்த துஆவை ஓதுங்க.
இதுக்குன்னு குறிப்பிட்ட நேரம், இடம், எண்ணிக்கை எல்லாம் அவசியமில்லை. உங்க மனசு எப்போ அல்லாஹ்வை நோக்கி திரும்புதோ அந்த ஒவ்வொரு கணமும் இந்த துஆவிற்கு சக்தி அதிகம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இப்போ உங்களுக்கான நேரம். ஒருவேளை நீங்களும் கடன் சுமையில தவிக்கலாம், இல்ல தீராத நோயோட போராடலாம், இல்ல யார்கிட்டையும் சொல்ல முடியாத மனவேதனையில இருக்கலாம். உங்க பிரச்சனை எதுவா வேணா இருக்கட்டும், இன்னைக்கே இந்த நிமிஷமே இந்த சக்தி வாய்ந்த துஆவை உங்க வாழ்க்கையோட ஒரு பகுதியா மாத்திக்கோங்க. உங்க தொழுகைக்குப் பிறகு தஹஜ்ஜத் நேரத்துல இல்ல நீங்க தனியா இருக்கிற எந்த நேரத்திலையும் உங்க மனசோட ஆழத்திலிருந்து கண்ணீரோட இந்த துஆவை கேளுங்க. இந்த நேரங்களில் நீங்கள் பிரார்த்தித்தால் உங்கள் துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும். ஒரு நேரம் ஒரு துஆ உங்கள் வாழ்க்கையை முழுமையாக மாற்ற முடியும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒவ்வொரு இரவும் இரவின் மூன்றில் ஒரு பங்கு நேரம் இருக்கும்பொழுது நம்முடைய இறைவன் மிகக் குறைந்த வானத்திற்கு இறங்கி, நான் அவருக்கு பதிலளிக்கும்படி என்னை அழைப்பவர் யார்? நான் அவருக்கு கொடுக்கும்படி என்னிடம் கேட்பவர் யார்? நான் அவரை மன்னிக்கும்படி என்னிடம் மன்னிப்பு கேட்பவர் யார் என்று கேட்பார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அதானுக்கும் இகாமத்துக்கும் இடையில் கேட்கப்படும் ஒரு துஆ நிராகரிக்கப்படாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு அடியான் தன் இறைவனிடம் மிக நெருக்கமாகச் செல்வது அவன் சஜ்தா செய்யும் போதுதான். எனவே அதிகமாக துஆ செய்யுங்கள்.